கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய சமூகத்தில் இந்த நாளின் காலையின் கூடுகையிலே வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்து நம்மை அழைத்த தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். இன்றைக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்னவென்றால், இந்த லோகம் முழுவதும் நாம் தேவனுடைய வருகைக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் ஒவ்வொரு நாளிலும் செய்திகளின் மூலமாக கேட்கிறோம். தேவ அனுகூலம் நம்மை எந்த அளவு தேவ சமூகத்தில் உற்சாகப்படுத்துகிறது, அவர் வருகைக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நம்மிலே எத்தனை பேர் பெற்றிருக்கிறோம், அவர் வருகையை விரும்புகிற நமக்கு என்ன பலன் என்பதை இந்த நாளின் சத்தியத்தின் பாதையிலே நாம் கேட்கப் போகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று பிலிப்பியர் மூன்று இருபதிலே வாசிக்கிறோம். இந்த பூலோகத்தில் வாழ்கிற காலங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனும் மரித்ததற்கு பின்பு அங்கு பரலோகம் செல்ல வேண்டும் என்று எல்லா சமயத்தாரும் விரும்புகிறார்கள். வாழ்க்கை எப்படி இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நாம் நம்முடைய பூலோக வாழ்க்கையை முடிவு செய்யும்போது மீண்டும் நாம் தேவனோடு, அதாவது பரலோகத்தில் இருக்க வேண்டும், மோட்சத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புவது எல்லாருடைய மனகுணம். ஆனால் உண்மை எப்படி என்பதை, நாம் நடப்பது நமக்கு கிடைக்குமா என்பதை அநேகர் யோசிப்பது இல்லை. ஏனென்றால் இந்த பூமி நிச்சயமாக நமக்கென்று நியமிக்கப்பட்ட ஒரு நிரந்தரம் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பதிமூன்று பதினான்கை வாசிப்போம் என்றால், நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையோ நாம் நாடி தேடுகிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இந்த லோகம் நமக்கு நிலையானது அல்ல. நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும், எவ்வளவு உடைமைகளை இந்த லோகத்தில் நாம் பெற்றிருந்தாலும், அது நம்முடைய மாய்ந்து போன அன்று அது நம்மோடு முடிந்துவிடும். அதற்கு பின் அதை யார் அனுபவிப்பார்கள், யார் அதை எடுத்துக்கொள்வார்கள் என்றது நம்முடைய சிந்தனைக்கு வராத ஒன்று. எனவே நாம் இந்த லோகத்தில் நிரந்தரமாக வாழ்வது நிச்சயம் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும்.
அடுத்து கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்முடைய வாழ்க்கை முறைகள் ஆண்டவரை சார்ந்து இருக்கும்போது நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்புவது சகஜம்தான். ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் மறுபடியும் வந்து நான் இருக்கும் இடத்தில் உங்களை வைப்பதற்கு நான் வருவேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, யோவான் பதினான்காவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை வாசிப்போம் என்றால் அது நமக்கு வெளிப்படும். இன்றைக்கு நாம் எல்லோருமே ஒரு நாள் மரணத்தை சந்திப்போம். ஒருவேளை பிறந்தவுடன் சந்திக்கிற அனுபவம், குழந்தை பருவத்தில் மரணத்தை சந்திக்கிற அனுபவம், சிறு பிள்ளைகள் மத்தியில் மரணத்தை சந்திக்கிற அனுபவம், வாலிப பருவத்தில் மரணத்தை சந்திக்கிற அனுபவம், வயது சென்றதற்கு பின்பு மரணத்தை சந்திக்கிற அனுபவம், இந்த ஐந்து காலங்களில் எல்லா மணுமக்களுக்கும் உண்டு. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு நாம் மரித்தால் அந்த மரணத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பங்கு என்ன என்பதை இன்றைக்கு அநேகர் யோசிப்பது இல்லை. எப்படியோ வாழ்க்கை முடிந்து விட்டது. முடிந்ததற்கு பின்பு நாம் மரிக்கப் போகிறோம். மரித்ததற்கு பின்பு நாம் சேவிக்கிற ஆண்டவர் நம்மை மோட்சத்திற்கு கொண்டு செல்வார் என்கின்ற நம்பிக்கை மட்டுமே அநேக மக்கள் மத்தியிலே உண்டு. எப்படி வாழ்ந்தால் நாம் மோட்சத்திற்கு செல்வோம் என்ற அக்கறை அநேக மக்களுக்கு இல்லை என்பதை நாம் எல்லோருமே அறிவோம். ஏனென்றால் நாட்டில் அவ்வளவு துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை, துரோகங்கள் நிறைந்த வாழ்க்கை, அநேகரை ஏமாற்றக்கூடிய வாழ்க்கை, வஞ்சக எண்ண வாழ்க்கை உலகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த அனுபவத்தில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய மரணத்திற்கு பின்பு தங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஆண்டவர் தம்முடைய வருகையை குறித்து சொல்லும்போது நான் வருவேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், ஆயத்தம் பண்ணினதற்கு பின்பு நான் வருவேன் என்று சொல்லுகிறார். அந்த வருவதற்கு முன்பதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் வருகைக்கு முன்பதாக நம்முடைய பூலோக வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் சிந்தித்தால் மத்தேயு இருபத்தி நான்கு நான்கு சொல்லுகிறது, முதலாவது நீங்கள் வஞ்சிக்கப்படாதிருங்கள், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார்.
ஏமாற்றக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரிடத்திலும் நாம் ஏமாந்து போக வேண்டாம். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு மனிதர்கள் பேசுகிற கணிசமான பேச்சுக்கள் யாரை வேண்டுமானாலும் சம்மதிக்க செய்யலாம். அவ்வளவு பேச்சுக்கள் இன்றைக்கு நாகரிகமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதில் வஞ்சகம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே பேச்சுக்களினால் நீங்கள் யாரையும் நம்பாமல் உங்களை வஞ்சனைக்கு உட்படுத்தாதபடி நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த பூலோக வாழ்க்கையிலே நாம் வாழ்கிற காலங்களின் தொகுப்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கு சில வழிமுறைகளை ஆண்டவர் வேதாகமத்தில் கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வாசகத்தை நாம் யாத்திரையாகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முதல் பத்து வசனங்களிலே வாசிக்கலாம். இந்த வசனத்தை நாம் வாசித்து கடைப்பிடித்ததற்கு பின்பு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கான ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொண்டு அதை கடைப்பிடிக்க முடியும். வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அபாண்டமான சொல்லை நீ ஏற்றுக்கொள்ளாயாக, கொடுமையுள்ள சாட்சிக்காரனாய் இருக்க ஆகாதவனோடே களவாயாக என்று சொல்லுகிறார். அபாண்டமான சொல்லை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். யாரெல்லாம் கொடுமையாக சாட்சி சொல்லுகிறார்களோ அவர்களுடைய பட்சத்தில் நீ நிற்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வேதாகமம் சொல்லுகிறது, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். மனிதர் பேசும் வார்த்தைகளுக்கு நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு எப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்த்தால், நூற்றி ஒன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, பிறனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவன் சங்கரிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். யாரையெல்லாம் பேச்சினால் சங்காரம் செய்கிறார்களோ அவர்களை நான் சங்காரம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் இரண்டாவது வார்த்தை சொல்லுகிறார், தீமை செய்வதற்கு நீங்கள் திரளான பேர்களை பின்பற்றாது இருப்பீர்களாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த நிலையிலும் தீங்கு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நாம் ஜீவிக்கக்கூடாது, அப்படிப்பட்டவர்களோடு நாம் கலக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு தீங்குதான் உலகத்தில் அதிகமாக நடக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு நீங்கள் கலவ வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். லேவியராகம புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினைஞ்சாவது வசனத்திலே, நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள், சிறியவனுக்கு முகதாட்சிணியம் செய்யாமலும் பெரியவனுக்கு முகதாட்சிணியத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பாயாக என்று சொல்லுகிறார். இன்றைக்கு சிறியவர்களுக்கு வழக்காடு மன்றத்தில் அவர்கள் யாரும் ஆதரவற்று இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்யப்படுவதை நாம் பார்க்கிறோம். கொஞ்சம் செல்வந்தர்களுக்கு, பரிச்சயமுள்ள பிள்ளைகளுக்கு நீதிமன்றத்தில் நல்ல நீதி, அவர்கள் விரும்புகிற நீதி கிடைக்கும் என்பதை நாம் எல்லோருமே அறிவோம். எனவே நியாய தீர்ப்பு நாளிலே நாம் யாருக்கும் பாரபட்சம் காண்பிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், வியாச்சியத்திலே தரித்திரனுடைய முகத்தை பாராயாக என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தரித்திரர்களுக்கு, எளியவர்களுக்கு நாம் எந்த நிலையிலும் கேடுகள் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். உன் சத்துருவின் மாடானது அவனுடைய கழுதையாவது தப்பி போகவிட்டால் அதை திரும்ப அவரிடத்தில் கொண்டு போக விடுவாயாக என்று சொல்லுகிறார். மனிதர்கள் பார்க்கிற பார்வையில் ஒரு மாடோ ஒரு ஆடோ ஒருவனுக்கு உடைமையாக இருந்து அது காணாமல் போனால், அது எந்த இடத்தில் காணாமல் போனது, அந்த போன அந்த மாட்டை நீ அறிந்திருந்தாயானால், அந்த ஆட்டை குறித்து அறிந்திருந்தாயானால் அதை நீ திருப்பி கொண்டு வந்து விட வேண்டும் என்று சொல்லுகிறார். உன்னை பகைக்கிறவனுடைய கழுத்தை கழுதை சுமையோடே விழுந்து கிடக்க கண்டால் அதற்கு உதவி செய்ய செய்யாது இருப்பாயாக. உதவி செய்யாமல் இருக்கலாமா? அவசியமாய் அவனோடு கூட அதற்கு உதவி செய்வாயாக என்று சொல்லுகிறார். ஒருவனுடைய ஒரு கழுதை பாரத்தோடு கீழே விழுந்து கிடப்பதை நாம் பார்த்தால் அதை அந்த கழுதையை எடுத்து நிறுத்துவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். உன்னிடத்தில் இருக்கிற எளியவனுடைய வியாச்சியத்தில் அவனுடைய நியாயத்தை புரட்டாயாக என்று சொல்லுகிறார். உதவியற்று இருக்கிற எளிய பிள்ளைகளுடைய ஜீவிதத்திலே அவனுக்கு கிடைக்கக்கூடிய நியாயத்தை நீ புரட்ட வேண்டாம் என்று சொல்லுகிறார். கள்ள காரியத்திற்கு தூரமாய் இருப்பாயாக, குற்றமில்லாதவனையும் நீதிமானையும் கொலை செய்யாயாக. நான் துன்மார்க்கனை நீதிமான் என்று தீர்க்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, கள்ளத்திற்கு, கள்ள காரியத்திற்கு, கபடத்திற்கு நாம் ஒரு நாளும் தூரமாய் இருக்க வேண்டும், துணை போகக்கூடாது.
தேவனுக்கு விரோதமான காரியங்களிலே நாம் நம்முடைய பங்கை அப்படிப்பட்டவர்களோடு நாம் சேர்த்து வைக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் துன்மார்க்கனை ஒரு நாள் நீதிமான் என்று தீர்ப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று சொல்லுகிறார். லஞ்சம், பரிதானம் வாங்கக்கூடாது என்று சொல்லுகிறார். எந்த நிலையிலும் நமக்கு இருக்கிற சம்பளமே போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்நியனை ஒடுக்காயாக. எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்த நீங்கள் அந்நியனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே. அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லுகிற ஆலோசனை அந்நியர்களை ஒடுக்காயாக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த குணங்களை எந்த அளவு நாம் ஏற்று அதற்கு சாட்சியுள்ள ஒரு அனுபவத்தோடு நடக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நமக்கு கிடைக்கப்பட்ட நாட்களில் நாம் ஆண்டவருக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்தை விரும்புகிறோம் என்றால் இப்படிப்பட்ட நற்பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும் என்று நம் தேவன் விரும்புகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த குணத்தில் நாம் சீரடைந்து நாளைய தினத்தில் இந்த தொடர்ச்சி செய்தியை நாம் ஒரு இரண்டு நாட்களுக்காக நாம் கேட்கப் போகிறோம். ஜபத்தோடு இந்த நற்குணங்களை நாம் கை கொண்டு அதன்படி நடக்க நம்மை தப்புவிப்போம். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வித்து நல்ல வித்தாக இருந்து அதில் வளரக்கூடிய அந்த வளர்ச்சி நம்முடைய ஆத்மீக வாழ்க்கையில் மிகுந்த கனி கொடுக்க தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு காத்திருக்கிற நாங்கள் உம்முடைய வருகையை விரும்பி உம்மோடு கூட வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிற நாங்கள், அதற்கு முன்பு இந்த பூலோக வாழ்க்கையில் நாங்கள் எப்படிப்பட்ட குணலட்சணங்களை பெற்றிருக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் வசனங்களின் மூலமாக எங்களுக்கு போதித்தீர். இந்த வார்த்தையின்படி நாங்கள் செய்வதற்கு எங்களை பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தந்து அஸ்திபாரமாகிய இந்த வார்த்தைகள் ஆண்டவரே நாங்கள் கட்டப்போகிற வீட்டிற்கு மிகுந்த பலன் கொடுக்கக்கூடியதாய் காணப்பட கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இதன் தொடர்ச்சியை நாளை கேட்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளுங்கள். நம்முடைய நற்குணம் அநேகருக்கு வெளிப்படையாய் காண்பிக்க தேவன் உதவி செய்வாராக. ஆமென், ஆமென்.